கொரோனா அப்படிங்கிற கொடிய புயல் நம்ம எல்லாரையுமே பாதிச்சது. அந்த மாதிரி தான் இவரையும் பாதிச்சிருக்கு. ஆனா அது ஒரு நல்ல பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம அந்த புயலால திரை மாறி வந்து திரைவான்ல வந்து பறக்க வந்திருக்காரு தேவ். சோ அவரை வளர்த்து விட வேண்டியது நம்ம பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுடைய பொறுப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாழ வைக்க வேண்டியது ரசிகர்களாகிய மக்களுடைய பொறுப்பு. நிச்சயம் ஆதரிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கதாநாயகனாக குப்பம் திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இரண்டாவது கதாநாயகனாக ஆதிராம் அறிமுகமாகி இருக்காரு. தமிழே தெரியாது ஆக்சுவலி ஆதிக்கு. ஆனா நடிப்பின் மீது உள்ள ஆர்வத்தினால தமிழ் வசனங்களை பேசி ரொம்ப அற்புதமாவே நடிச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, தமிழ் தெரியலனா கூட தமிழ்லயே ஒரு ராப் பாடலையும் கூட பாடியிருக்காரு. இவரும் வெளிநாட்டுல படிக்க போயிருக்காரு ஆக்சுவலி. ஆனா என்ன ரீசன்னு தெரியல, அதை உதறி விட்டுட்டு நடிப்பின் மீது உள்ள காதல்னால நமக்கு வந்து திரைப்படங்கள் நடிக்க வந்திருக்காரு. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற தன்மையும் ஆஹ் அதை அந்த நம்பிக்கையோட வந்து நடிக்க வந்திருக்காரு, வழங்கியிருக்காரு. ஓகே, இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. நம்ம சீஃப் கெஸ்ட் பத்தி பேசியாகணும். அவர் வேற யாருமே இல்லை, நம்ம சரண்ராஜ் சாரோடைய மூத்த மகன் தான் தேஜ் அவர்கள். We welcome you Tej.
வணக்கம். என்னை இந்த மேடை ஏற்றியவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக என்ன என்னுடைய முதல் மேடை இது, கன்னி மேடை. அதனால் தவறாக ஏதாவது பேசியிருந்தால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கணும். நான் கோலி சோடா, கடுகு, பத்து என்றதுக்குள்ள கொடிவீரன், பாயும்புலி, விருமாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்துலேயுமே வேறு வேறு கெட்டப்பில் இருப்பேன். அதனால் யாருக்குமே எதுவும் தெரியறதில்ல. என்னை ஒரு நடிகனாக கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தவர் இந்த படத்தோட இணை இயக்குனர் சுரேஷ்குமார். ஒரு நாள் வந்து இந்த மாதிரி சரண்ராஜர் குப்பன் படம் பண்ணுறாரு, அதில் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போது சரிங்க பண்ணுறேன், ஆனால் என்ன கேரக்டர் அப்படின்னா ஒரு சர்வன்ட் கேரக்டர் அப்படின்னாரு. இல்லை நான் சரியாக வருவேனா அதுக்கு அப்படின்னு கேட்டேன். நீங்கள் நான் கூப்பிட்டு போகிறேன், சார்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், அவர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் ஒரு ஃபைன் டே வந்து நாங்கள் சரண்ராஜரை போய் பார்த்தோம். அவர் பார்த்த உடனே ஓகே சூப்பர், கேரக்டர் கரெக்டாக செட்டாக இருப்பார் அவர், ஆ போட்டுருங்க அப்படின்னாரு. பிளட்டு போட்டிருந்தாங்க. அவர் பார்த்துட்டு அந்த பிளட்டை போய் போடுங்க, பத்தலை அப்படின்னு சொல்லணும். ஆக்சுவலாக அவர் சொல்லலை, நேரம் வந்து அவர் பிளட்டு போட்டார். அது எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருந்தது. இப்படி ஒரு ஜாம்பவான், அவருக்கு முன்னால் அவர் படத்தில் நடித்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. எஸ் ஏ சந்திரசேகர் சார், அப்புறம் டிஆர் சார், அப்புறம் தியாகராஜன் சார், பாக்யராஜ் சார், அந்த வரிசையில் தன்னுடைய மகனை வந்து எப்படியும் ஒரு ஹீரோ ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசையில் உங்களெல்லாம் நம்பி அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்க.
I played the role of uh, hero's friend in this movie, Kuppan. So இந்த படத்தில் ஹீரோக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான், அது நான் தான். சின்ன வயசுலேருந்து அங்கேயே குப்பத்தில் வளர்த்து Uh, we grown up together basically, and uh, it's a wonderful experience because it's like a different world. I don't know how this uh, fishermen will live like in the world of fishermen and stuff like that, but it's been uh, a wonderful experience exploring that world of Kuppam and uh, the fishermen, the boys and all. You know, we used to play along, we used to speak a lot about fishing and stuff. So, uh, yeah, that's a wonderful thing. So the opportunity, Charanraj sir gave me this opportunity to work in Tamil cinema. I don't speak Tamil, I'm a Telugu guy. Only for the purpose of this film, I came to Chennai and I, I worked for this film and I went back to Andhra.
ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர். ஆள் சாதாரணமாக இருந்தாலும் ஒரு கிண்ண சக்கெல்லாம் பண்ணி ஏற்கனவே சாதித்தவர், இன்னும் மிகப்பெரிய அளவில் சாதிப்பார். அவரும் வந்து இயக்குனரோடு சேர்ந்து நான் பாடல் எழுத ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு நான் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சாரை பற்றி சொல்ல, நம்ம பாஷாவில் பார்த்துருப்போம், ஜென்டில்மேன் பார்த்துருப்போம். நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவ்வளோ டெரராக பார்த்துருப்போம். ஆனால் நேரில் வந்து குழந்தை மாதிரி ஒரு தங்கமான மனிதர், ஒரு ஃபாதர்லாம் எப்படி பழகுவாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக, அந்த மாதிரி ஒரு சரண் சாரை பார்த்து ரொம்ப thanks. First time எனக்கு வந்து லாலின்னு ஒரு படம் உங்கள் சார் உங்ககிட்ட பண்ணேன் நான் ஃபஸ்ட் டைம். செகண்ட் உங்கள் உங்கள் பிரதரோட பண்ணுறேன். எனக்கு கொடுத்த வாய்ப்பு சேரன் சார் தான், சரி சாரி சரண்ராஜ் சார் தான். ஏன்னா பெரிய மாஸ்டர்ஸ் தான் அவர் ஃபிக்ஸ் பண்ணார். அவர் மெயினில் ஃபுல்லாக கனல் கண்ணா மாஸ்டர், சூப்பர் சூராய் மாஸ்டர் இருப்பார். அதை மீறி கண்ணு ஓம் பிரகாஷ் நீ வந்து பண்றா அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையாக கூப்பிட்ற ஒரு நல்ல மனிதர் சார். Thank you sir, ரொம்ப நன்றி.
ட்ரம்ஸில் இருக்கும்போது இளையராஜான்னு வச்சுட்டு இருந்தேன். சாரை பார்த்த பிறகு அவர் சார் வந்து நான் ஆக்சுவலாக அவருடைய படத்துக்கு ட்ரம்ஸ் வாசிக்கிறேன்ற மாதிரி தான் எனக்கு வந்தது. சார் அறிமுகப்படுத்துனது யாருன்னா எங்கள் அங்கிள் ஸ்டைல் கோச் விஜயகுமார்னு ஸ்னூக்கர் கோச், அவர் பெஸ்ட்டு கோச் அவர் வேர்ல்டில். அவர் வந்து சாருக்கு கோச் பண்ணுற இதில் ஃப்ரெண்டாக இருக்கும்போது என் நெவ்யூ வந்து மியூசிக்லாம் பண்ணுவாருன்ற மாதிரி இவர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இவர் சாரை வந்து பார்த்த உடனே என்னை பார்த்து எதுவுமே பார்க்கல, என்னோடய ஒர்க் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, நீ தான் நம்ம படத்துக்கு மியூசிக் டேரக்டர்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு நான் எடுத்ததும் மியூசிக் டேரக்டர், நம்ம வாசிக்கிற ட்ரம்ஸ் தான் என்னுடைய ப்ரொஃபஷனல். சரி மியூசிக் நான் வீட்டில் இருக்கும்போது பண்ணுவேன், சாங்ஸ்லாம் சில இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். சரி சார் சொன்ன உடனே சரி இவ்வளோ நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு சாங் பண்ணி வச்சுருந்தேன். இந்த சாங்குக்கு வந்து எனக்கு மிக ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்த என்னோட சாங்கில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே, ரெண்டு படத்தில் மொத்தம் நாலு சாங்கு. நாலு சாங் மீன்ஸ் ஒரு ஒன்ஸ் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் ஒரே ட்ராக்கில் இருக்கும். ஒரு ஃபீமேல் சாங்ஸ் ஒன்று, ஒரு ஹீரோனோட இன்ட்ரடக்ஷன் சாங்ஸு. ஹீரோயோட இன்ட்ரடக்ஷன் சாங்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து வேற ஒரு சிங்கர் பாடி வச்சுருந்தாரு. நல்ல நண்பர், அவர் நல்லா பாடினார். பட் வந்து ஹீரோக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மேட்சிங் இல்லைன்னு சொன்ன உடனே நான் சார்கிட்ட சொன்னேன், சார் உங்களோட ட்ரை பண்ணலாமா சாங்கு? ஏ இதே போதும்பா, நல்லா வந்திருக்கு அப்படின்னு. இல்லை சார் நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னோடய நண்பர் சீனுன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் வந்து வர வச்சு பாட வச்சேன். அவர் எதுவுமே கேட்கல, நீங்கள் சொல்லுங்கன்னா நான் வந்து பாடி கொடுத்துட்றேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த சாங்கை பாடி கொடுத்தாரு. அந்த ட்ராக்கை சாருக்கு அமிச்சேன். சார் இது எப்படி இருக்கு கேளுங்க சார்னு. ஏய் இது ரொம்ப சூப்பராக இருக்குடா, செம்மையாக, அவருக்கு நான் thanks சொன்ன சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு சார் கூட நான் வந்து முன்னாடி ஒரு படம் நான் பண்ணேன், வருணன்னு சொல்லிட்டு. அதில் சாருக்கும் எனக்கும் ஃபைட் சீன்லாம் இருக்குது. அந்த ஃபைட் சீனை என் முடிய பிடிச்சி பயங்கரமாக சுற்றி கீழே தள்ளி விட்டாரு. சார் சார் இப்படி இல்லை சார், நம்ம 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 பண்ண ஸ்டைல் இது இல்லை சார்னு சொன்னேன். பட் ஆனால் சார் சொன்னார், நீ பண்ணுற அது கரெக்டாக இருக்கும்னாரு. அது பண்ணி முடித்தோடனே எழுந்தோடனே எல்லா செட்டே கை தட்டினாங்க. அது அது வந்து சார் கிட்ட thank you sir, அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த அதாவது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ், அது அவர் லெஜண்ட். அவர் கூட படம் பண்ணது என்னோட பாக்கியம். மற்றபடி இந்த படத்து மூலிமா நான் ரொம்ப நிறைய விஷயங்கள் நடிக்கிறதும் சரி, என்னோட அனுபவம் நல்லா இருந்துச்சு. அண்ட் புது ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. தேவ் ஹீரோ சார் ரொம்ப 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 நல்ல கம்பெனி அவர். அவர்கிட்டயும் நான் சில விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அண்ட் ஆதிராம் அவங்கக்கிட்ட கம்ம காம்பினேஷன் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மியூசிக்கு சொல்லவே தேவையில்ல, இல்லை சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் எனக்கு ஒரு துணையாக இருந்தது Suresh sir. Suresh sir thank you so much sir.
நினைக்கிறேன். சாரி. இந்த படத்தில் நடித்ததுக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா டெபியூ மூவியே வந்து இவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர் டைரக்ஷனில் நடித்தது வந்து I am very lucky and I feel very very thankful. Thank you Charanraj sir, thank you Suresh sir for giving me this opportunity. இந்த படத்தில் வந்து நான் எல்லார்கிட்டேயும் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கிட்டேன். சரண்ராஜ் சார் வந்து ஆக்டிங்கும் பண்ணிகிட்டு இருந்தார், டைரக்ஷனும் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கூட நடித்ததில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவர் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாரு எங்களுக்கு. நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம். நான், தேவ், ஆதி, பிரியா எல்லாருமே. அந்த செட்டுக்கு போன அப்புறம் நாங்கள்லாம் வந்து ஒரு கிட்ஸ் மாதிரி, சரண்ராஜ் சாரோட கிட்ஸ் மாதிரி. அவர் தான் வந்து எங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவார். ஃப்ரெஷ்ஷாக போவோம். அவர் தான் லிட்ரலி எங்களை மோல்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். சுரேஷ் சாரும் எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. Thank you so much Suresh sir. உங்களால் தான் என்னால் நிறைய பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. ஆதியும் வந்து நிறையா, எப்படி சொல்கிறது, அவருக்கு தமிழே தெரியாது, இருந்தாலும் அவர் அவர் அடி நடிக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு.
யோசிச்சு ரொம்ப பயந்துட்டு இருக்காரு.
நான் கொஞ்சம் பிளண்ட்டாக சொல்லிடுவேன் சில வார்த்தை, யோசிக்காம அப்படியே சொன்னதுக்கு அப்புறம் யோசிப்பேன். அதான் கொஞ்சம் பயம் தெரியுது. குப்பன் இந்த டீமோட பார்ட்டாக இருக்கிறதே நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக சொல்லுவேன். ஏன்னா நான் சும்மா ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அப்படியே வந்தேன். அப்போது அப்பாவும் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஸ்கிரிப்ட் போயிட்டு இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இவர் உட்காந்து ஒரு ஓரமாக உட்காந்து சிவரை பார்த்து ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருந்தார். நான் அப்போ நடுவில் கிராஸ் பண்ணேன். கிராஸ் பண்ண உடனே அந்த ஃபோக்கஸ் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு, என்னைய பார்த்துட்டு இருந்தார். அவர் அது பார்த்துட்டு யோசிச்சோடனே நான் யோசிச்சேன், ஐயோ ஏதோ தப்பு பண்ணிட்டேனா, ஏன்னா அவர் ஏதோ தப்பு பண்ணாதான் அப்படி பார்ப்பாரு, இல்லைன்னா ஏதோ சீரியஸ் வந்து அப்படி பார்ப்பாரு. சரி என்னன்னு சொல்லி என்கிட்ட வந்து நாளைக்கு ஆஃபீஸ் வந்துடு அப்படின்னு. சரி ஓகே. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் போனோம். சுரேஷ் சார் இருந்தார். எல்லாரும் உட்காந்து உடனே ஓகே ஆயிடுச்சு. படம் செம்ம ஸ்பீடாக முடிஞ்சுது. அந்த ஸ்பீடை பிடிக்க முடியாது ஆக்சுவலாக. பட் ரொம்ப நல்ல experience. The whole Kuppan team ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன். எல்லாரும் வெரி வெல்கமிங், வெரி சப்போர்ட்டிவ். இப்படி ஒரு நியூ கமரை இது பண்ணுற மாதிரி யாரும் ட்ரீட் பண்ணல. Specially Suresh sir full time சப்போர்ட்டாக கூடவே இருந்தார். ஆல் the assistants எல்லாரும்.